அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார் சிறுந்தாளி. பெயர் லலிதா, வயது 26. படிப்பு பிஎஸ்சி பிஎட், பணி ஆசிரியர், சம்பளம் 10,000. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்கணம் கன்னி. நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 52. அப்பா விசைத்தறி தொழிலாளர், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தம்பி ஒருவர். சொந்த வீடு இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். எதிர்பார்ப்பு செங்குந்தர் முதலியார் சிறுந்தாளி மட்டும். பொருந்தும் ஜாதகம் 31 வயதுக்குள், நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. பின் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.